நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றியமைக்கும் மத்திய அரசை கண்டித்து பொள்ளாச்சியில் காங்கிரஸ் கட்சியினர் பல்வேறு இடங்களில் தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பொள்ளாச்சியில் மத்திய பேருந்து நிலையம் மற்றும் மகாலிங்கபுரம் திடல் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தெருமுனை பிரச்சாரம் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் பகவதி தலைமையில் நடைபெற்றது. இந்த தெருமுனை பிரச்சாரத்தில் காங்கிரஸ் கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த பிரச்சாரத்தின் போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மத்திய அரசு மாற்றியமைக்கும் நடவடிக்கை மத்திய அரசு கைவிட வேண்டும், தேர்தல் ஆணையர்கள் நியமனத்தில் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும் என தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினர் பொதுமக்கள் முன்னிலையில் முழக்கங்களை எழுப்பினர். கோவை தெற்கு மாவட்ட தலைவர் பகவதி தலைமையில் நடைபெற்ற இந்த தெருமுனை பிரச்சாரத்தில் நகர செயலாளர் செந்தில் மற்றும் முன்னாள் மாவட்ட தலைவர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சரி சரி. அரசியலமைப்பை பாதுகாப்போம், இந்திய திருநாட்டை காப்போம். இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு அரசியலமைப்பை, டாக்டர் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பை இன்றைக்கு சிதைத்து ஒவ்வொன்றாக மாற்றிக்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் இன்றைக்கு தேர்தல் கமிஷனை, அரசியலமைப்பிலே தேர்தல் கமிஷனை நியமிக்கக்கூடிய அதிகாரம் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், ஆளும் கட்சி எதிர்க்கட்சிக்கு பொதுவான உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. நீங்கள் அரசியலமைப்பை மாற்றி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அந்த அதிகாரத்தை எடுத்து பிரதமரும் மத்திய அமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவரும் சேர்ந்து தேர்தல் கமிஷனரை நியமிப்பதாக கொண்டு வந்தார்கள். ஆக அந்த தேர்தல் கமிஷன் எப்படி இருப்பார்? ஆளுங்கட்சியினுடைய தேர்தல் கமிஷனராக செயல்படுவார். இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கின்றது. இதை உடனடியாக திருத்த வேண்டும். மீண்டும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தேர்தல் கமிஷனை நியமிப்பதற்கு அவரும் ஒருவராக இருக்க வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல அவசரகதியில் கொண்டு வந்த GST இன்றைக்கு இந்தியா முழுவதும் 18 லட்சம் சிறு குறு தொழில் செய்பவர்கள் இன்றைக்கு தொழிலை நிறுத்தியுள்ளார்கள். அதனால் வேலை வாய்ப்பு அதிக அளவில் குறைந்து இன்றைக்கு சாமானியர்கள் வாழ்வாதாரம் இழந்துள்ளார்கள். நரேந்திர மோடி அவர்கள் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு நிதியை கொடுத்து, கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு தள்ளுபடியை கொடுத்து ஏழைகளை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு வங்கியிலே ஜுவல் லோன் என்பது 32 பைசா வட்டியில் கொடுக்கப்பட்ட ஜுவல் லோன் இன்றைக்கு விவசாயிகளுக்கு 32 பைசாவே இல்லை. இன்னைக்கு 75 பைசா கொண்டு வந்தாங்க, 9% இன்ட்ரெஸ்ட். அதுவும் 2 லட்சம் ரூபா லோன் வாங்கணும்னு சின்ன விவசாயி போனால் அவருக்கு வந்து கிராமுக்கு 4820 ரூபா. அதே வந்து 3 லட்சம் ரூபா டு 5 லட்சம் ரூபா வாங்கினா ஒரு கிராமுக்கு 6220 ரூபா. அப்போ இந்த நிதியமைச்சர் ஏழைகளை பற்றிய அக்கறை இல்லாத நிதியமைச்சர். ஏழைகள் ஒரு 1 லட்சம், 1.5 லட்சம், 50,000 ஒரு பவுன் நகை கொண்டு போய் வச்சு ஒரு அவசரத்துக்கு வாங்குவாங்க. இன்றைக்கி அவியலுக்கு வந்து அந்த நகைக்கு ஒரு 10,000 ரூபா பவுனுக்கு கம்மியாக கொடுக்குறாங்க. பெரியவங்க வசதி படைத்தவர்கள் ஒரு 5 லட்சம் ரூபா போய் வாங்கணும்னா 10,000 ரூபா சேர்த்தி கொடுக்குறாங்க. இதை வந்து உடனடியாக மாற்ற வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்தியாவில் அரசியலமைப்பை படிப்படியாக மாற்றிக்கொண்டு வருவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். அரசியலமைப்பு என்பது அன்றைக்கு அறிவுஜீவிகளாலும் தியாகிகளாலும் இந்த நாட்டிற்காக பாடுபட்ட சுதந்திர தியாகிகள், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சார்பற்றவர்களால், காங்கிரஸ் கட்சி மட்டும் அந்த அரசியல் சாசனத்தை உருவாக்கவில்லை. படித்தவர்களும் மெத்த படித்தவர்களால் உருவாக்கப்பட்ட அரசியல் சாசனம் சிதைக்கப்படுகிறது. அதை உடனடியாக மோடி அரசு நிறுத்த வேண்டும். மீண்டும் அரசியலமைப்பை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் பேர் இயக்கம் இந்தியா முழுவதும் தெருமுனை பிரச்சாரங்களை நடத்தி கொண்டு வருகிறது.